என்னை பாரு, இவனுக்கு சிலியரி தசைகளில் உள்ள ஈரச்சத்துக்கள் சரியில்லை. இது பாதிப்பு கிடையாது, சரியாயிரும். உங்களுடைய சிந்தனையில் எதிர்காலத்தில் மாலைக்கண் நோயாக மாறுமோ என்ற ஒரு அபிப்பிராய பேதம் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறது. அப்படி இது வராதுன்னு கடவுளுடைய உத்தரவாயிருக்கு. இவன் கண்ணுக்கு சரியாகி தெளிவான உயர்ந்த பொருளாக தெளிவாக நடக்கும். பாதிப்பு இருக்குன்னு எனக்கு உத்தரவு. காலில் விழுந்துருவா. அங்கிட்டு போங்க, நீங்க போங்க. காலில் விழுந்து கும்பிட்டு வா, போ. காலில் விழுந்து கும்பிட்டு வா. ஆ வா, தாத்தாட்ட வந்துரு. வந்துரு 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 வந்துரு. என் பக்கத்தில் வா, அப்படியே வா. எப்பா குணமாயிரும். 3 மாதம் பொறுமையாக இருங்கள். இதை சரியாக்கி வெற்றியாக்கி கொடுத்துடலாம். சரி, கருப்பசாமிக்கு இந்த கனியில பவர் கொடுத்துருக்கு. வா. கிருஷ்ணா, 3 மாதங்கள் கழித்து அவனுக்கு சரியா இருக்கு. குடும்பத்தில் பிரிவும் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்குன்னு மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? அத்தான் எங்க இருக்கிறார்கள்? தாங்கள் எங்க இருக்கிறீர்கள்? எங்க அப்பா வீட்டில். அப்படிதானே? கால் விழுந்துவாங்க. அத்தானு நான் தானே, சட்ட பொத்தானு நீ தானே, உன்னை மலை போல நினைச்சிருக்கேன், நீ அசையாம இருக்காதே, உன்னையும் வாமா சேர்த்து வைக்கணுமா? அவனுடைய மனநிலையில் அப்படி இல்லையே, வேற வழியில தான் வண்டி ஓடுது. ஜல் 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 ஜல். ஒரு வண்டி 2 மாடு வரலாம். பக்கத்துல கண்ணை மூடி என்னைய மட்டும் நினைச்சுக்கோ, வேற எந்த வருத்தங்களையும் நினைக்காத. கண்ணை மூடு.
இந்தா உன்னைய தேடி வருவான், தொடர்பு கொள்வான். பேசின பிறகு என்னை வந்து நீ பார்க்க வேண்டும். அதை நிலைத்து நினைத்திருக்க, நிலைத்து நினைத்து இருக்க உருவாக்கி இருக்கிறேன். வெற்றி. கருப்பசாமிக்கு நான் உழைச்ச சம்பாத்தியமெல்லாம் வீணா போய் இப்போ கடன் பட்டு இருக்கிறேன், அதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். யாரா அது? நீ தானா? யாருப்பா அது? என்னுடைய பணங்கள்லாம் வேஸ்ட் ஆகி இப்போ நான் கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்கோம்னு சொல்லுவாங்களே, யார் அது? தொழிலை பற்றி கேட்டு வந்தது யாரு? பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது யாரு? பெங்களூர் உத்தரவு முடிஞ்சாச்சு, போய் உட்காரலாம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அரோகரா.
தர்மபுரி யார் இருக்கா? தர்மபுரி
தருமபுரி வாங்க. தருமபுரி.
வாங்க, கால் எடுத்துக்கலாம். எல்லாரும் அள்ளும் தர்மபுரியா தம்பி? கரும்பு தோட்டத்திலே அப்பா, கரும்பு தோட்டத்திலே கரும்பு விளைகிற இடம் எங்கப்பா இருக்கு? டேய் மறைக்காத. கரும்பு விளைகிற இடம் விவசாயத்தில் கரும்பு புரியல. வாங்க, நீங்க எந்த ஊரு? ஆ சரி சரி, ஓகே. உங்களுக்கு பக்கத்தில் உங்கள் ஏரியாவில் இருக்காது. சரி, என்னப்பா வேணும்ப்பா உங்களுக்கெல்லாம்? பக்கத்தில் வா, என்ன வேணும்? என்னது? அங்கே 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 உட்கார். கோயிலில் கேட்கலாம், குளத்துல எப்படி கேட்ட நீ? கோயிலையும் குளத்துலையும் கேட்கலாம். கண்ணை முடிக்காடா தம்பி, காலில் விழுந்துடா. நீ உட்கார், நீ ஒன்றும் எந்திரிக்க வேண்டாம். மேலே உட்கார். உன் மனநிலம் வரலாம். வாதநீர் சம்பந்தமான இறக்கம் புரியுதா? விரல்ல இருந்து முட்டுக்கு கீழே வர தசையெல்லாம் குளுந்து போயிடும். இங்கெல்லாம் குளுந்து போயிடும், உணர்ச்சியற்று இருக்கும். நம்மளே கிள்ளுனாலும் கூட தெரியாது.
இதுக்கு செய்வனை யாரும் வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. எதுக்கெல்லாம் தான் வைக்கிறது? என்ன மந்திரம் அப்படியா படித்து சொல்லிட்டாங்க உலகத்தில்? சும்மா சிந்தனை ஒன்றும் பயங்காட்டிருக்காங்க. இது ஆயுர்வேதிக் மசாஜ், தைல முறை வைத்தியம், உள்ளீடான சுடர் தைல உள் வைத்தியம். இதனால் இது சரியாகும். இடுப்புல இருந்து சுரக்கக்கூடிய நரம்பியல்ல உணர்ச்சியற்று இருக்கு, அதனால இது சரியா போயிடும். இது சாதாரண நோய், பார்க்க வேண்டிய டாக்டரை பாரு, சரியாயிடுவேன். காலில் வந்துருவாங்க. தெரியுதாப்பா? உனக்கு நான் செய்வேன்னு சொல்லிட்டா நீ நம்பிக்கிடுவ. ஏ சாமி சொல்லிட்டாரேன்னு. நான் உள்ளதை தான் சொல்ல முடியும், பொய் சொல்லட்டுமா? வா, இப்போ இந்த நோய் உனக்கு 6 மாதத்துல குணமாயிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வீணா பயப்படாத. டெய்லி ரன்னிங் போ, வாக்கிங் போ, சரியாயிடுவ. ஆமாம், பிரச்சனையே கிடையாது. உழைச்ச பிரச்சனை தீர்ந்து நல்லாயிடுவேன். கண்ண மூடு. சரி, போயிட்டா. என்னம்மா, 1.5 மாதம் ஆகட்டும், மீண்டும் பார்க்க வாங்க. இந்தா. ஜாதகத்தை பார்த்தேன், ஜாதகம் சரியில்லை, கிரகங்கள் நல்லா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சந்தேகப்பட்டு மன வருத்தத்தோடு வந்திருக்கிறேன். யாருக்குமா ஜாதகத்தை பார்த்துக்கலாம். வாங்க, சொந்த ஊர் எது? பர்பூர். கால் வந்துட்டு. திருமணத்தை பற்றி கேட்டு வந்தது யாரு? திருமணம் சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. பக்கத்தில் வாப்பா. என்னப்பா பண்ணணும் உனக்கு? கண்ணமுடுறா தம்பி, நான் பார்க்குறேன். குடும்பம் 3 பிரிவாக பிரிந்து போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் நடந்துகிட்டு இருக்கு. உன்னுடைய உழைப்பும் வேஸ்டா போச்சு, தொழிலும் நடத்த முடியாத நிலை, உறவினர்களுக்குள் பகை, இது எல்லாம் இயற்கை என்றாலும் இதை மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு உண்டு. அதனால யாருக்கும் ஆபத்தில்லாம காப்பாற்றி தரேன். உன் பிள்ளைகளில் ஒரு பிள்ளைக்கு ஒரு காலில் சின்ன காயம் ஏற்படும், அதில் ஆபத்து நடக்காது, காப்பாற்றி தரேன். கால் வந்துட்டு.
போகிற ரொம்ப சார்பு பார்த்து போகணும்.
கருப்பசாமிக்கு பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? வாங்க. இல்லை, அவளை பேச வச்சா சண்டை வந்துருண்டா, அவன் மனசை மாற்றி உங்களை கொண்டு வந்து வைக்கிறேன். நல்லா இரு, சந்தோஷமா இருப்பா. கால் வந்துட்டு வரலாம். டாக்குமெண்ட் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்திருக்கீங்களா யாராவது? பத்திரங்கள் சம்பந்தமாக வரலாம். என்னம்மா?
எங்கே அவள் என்றே மனம். என்ன செய்யணும் பிள்ளைக்கு? பிள்ளை எங்க இருக்கு? அதான் எங்கே தேடுறேன் ஆவலாய் ஓடிவா என்றே மனம். பேர் என்ன பேரு பிள்ளை பேரு? இப்போ அந்த பையன் வேணுமா உங்களுக்கு? பிள்ளை குட்டி இருக்கா? இல்லையா? பிள்ளை இருக்கு, குட்டி இருக்கு, இன்னொரு குட்டியும் கையில் இருக்க. ஒரு இடத்துல லாக் ஆகிட்டான், கொண்டு வந்து சேர்த்துருந்தேன். கவலைப்படாதீங்க போங்க. ஆமாம், அவன் இவளை விட நல்ல பொம்பளை. திறமையா அவன். ஒரு மாதத்துலேயே கொண்டு வந்துடுவோம், அவ்வளோதானே. 2 வருஷம் அவன் அங்கே இருக்கக்கூடிய ட்ரைனிங் முடிஞ்சு போச்சுல. என் புருஷன் தான் எனக்கு மட்டும்தான். வரலாம் வாப்பா, வரலாம். விளையாட்டு இல்லை, வினையாக உரைத்து உன் பிள்ளைய உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்தாப்பா, மீண்டும் உறிஞ்சிடாம இருக்க கட்டி விட்டுரும். ஆமா, இதை வாங்கணும்னு அதுக்குள்ள இருந்து ரெண்டாவது இதை கீழே போட்டு கட்ட முடியாது. உண்மையா இல்லையாப்பா? இந்தா குடும்பம் ஒன்று சேர்ந்துரும் 9 மாதத்துக்குள்ள. எல்லாரும் மகிழ்ச்சியோடு என்னை பார்ப்பீர்கள். 9 மாதத்துல குடும்பம் ஒன்று சேரும், பையன் வந்து இந்த மாதத்திலே வந்துடுவான். வீட்டுக்காரரை பற்றி கேட்டு வந்தது யாரு? புருஷனை பற்றி கேட்டு வந்தது. கணவனுக்கும் எனக்கும் உள்ள வாழ்க்கையை சரியாக்கித்தான்னு கேட்டு வந்தது யாரு? வாங்க வாங்க. மனைவி எங்க இருக்கிற? நான் என்னதான் செய்தாலும் பார்ப்போம், கொஞ்சம் வீட்டுக்கு பார்ப்போம். எங்க இருக்கா? வரமாட்டா. கால் வந்துட்டுவா. ஒரே வார்த்தை, ரொம்ப நேரம் பேச வேண்டாம். அவள் ஒரு தனி நிம்மதியை தேடி அவள் தன்னை காப்பாற்றி கொண்டாள். ஆமா, சட்டப்படி நீ எனக்கு என்ன முடிவு எடுத்திருக்க? பண்ணலை. கால் வந்துட்டு வா. எந்திரிச்சு முறையா போய் கால் வந்துட்டு வா. உருண்டுக்கிட்டு போய் விடாத.
எல்லாரையும் கருப்பசாமி சேர்த்து வச்சிருந்தீங்களா, அவளை மட்டும் வரமாட்டான்னு ஒரே வார்த்தையில சொல்றீங்களே, அது எதுக்கு அப்படி ஒரு கேள்வி நீ கேட்டியா? கேட்கல. புரியுதா? வேண்டாம், ரொம்ப விளக்கம் கூற வேண்டாம். உன்னை பிரிந்தது போல் இன்னொரு உயிரையும் பிரிந்து அவள் வர வேண்டும், அப்படி ஒரு நிலைமை நடக்காது. அதனால உனக்கு வேற வாழ்க்கை தான் சட்டப்பூர்வமாக அமையும். வெற்றி. இந்த அப்படி வெற்றி. கருப்பசாமிக்கு எப்பா இதில் யாரோ உடல்நிலை சரியில்லாத பற்றி கேட்டு வந்திருக்காங்கன்னு சொல்றது. யாருக்கு உடல்நிலை சரியில்லை? என்னடா செய்யுது தம்பி? யாருக்கு? காலை விட்டுவா. என்ன வணக்கம், சும்மா இருக்கேன் என்னதுனே ஐயா பக்கத்திலே இருப்பேன். நீ ஒரு வரல போய், நீ ஒரு வரல போய், ரெண்டு பேரும் கண்ணை முடிக்கோங்க. என்னையே நினச்சிக்கணும், வேற எதுவும் நினைக்காத. ஒரு டாக்டர் அமைதி. கிட்னிக்கும் நரம்புக்கும் இடையில ஒரு சின்ன புள்ளி அளவு ஒரு சின்ன பாதிப்பு இருக்குன்னு ஸ்கேன் ரிப்போர்ட்ல இருக்கு. சரிதானா? அது என்னது, பெபிள்ஸா அல்லது உள்ளீடாக பாதிப்பா? இது மாறுமா மாறாதா? இதான் உங்க பிரச்சனை. காலில் விட்டுவா. மாறும், கவலைப்பட வேண்டாம். இந்த நோயை தீர்த்து உன்னை வளமா வாழ வச்சிருந்தா போதும்டா.
ஏம்மா கொஞ்சம் சவுண்டு போடாம.
வேற என்ன வேணும்? இந்தா, இந்த மாதத்திலே உனக்கு தொழிலும் அமையும். அடுத்து குழந்தை பாக்கியத்தை பத்தி பேசலையா? வெற்றி ஆகிட்டாங்க. நல்லா. உன் பேர் என்னம்மா? ஆனந்தமாக. கருப்பசாமிக்கு சேலம் இல்லை, சேலம்
சேலம், சேலம் எல்லாம் வாங்க.
சேலம். யாரும் இடையில பேசாதீங்க. பேசினா வெளியில போய் பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கூட வாங்க, நாங்க பொறுத்துக்கிடுறோம். சேலம் எல்லை. கருப்பசாமி ஐயா, எங்களுடைய உரிமையான வீடு நிலம் சம்பந்தமாக மன வருத்தமும் குறையும் இருக்கு, அதை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்திருக்காங்க. யாருப்பா? வீடு நிலம் நான் ஒன்று பேசுறேன், நீ இது இருந்து கையில வீடு நிலம் சம்பந்தமாக மனக்குழப்பம் இருக்கு அப்படின்னு கேட்டு வந்தவங்க ஒன்று பைசல் ஒன்று. தான் பார்க்குற தொழிலில் தடையும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க, தொழிலை பற்றி கேட்டு வந்தவர்கள். எந்த இடம் பார்த்தாலும் என்ன பெட்டி? கொல்லாம்பட்டி. வேற தான் அங்கே பெட்டிகள் உண்டா? தகர பெட்டி. சரி, காலில் விட்டு வா. கொட்டாம்பட்டி ரோட்டில எவன் முட்டு முட்டுகளுக்கு சொன்னா உட்கார்ந்தா வலிக்கத்தான் செய்யும். கருப்பசாமி இப்போ கூப்பிடக்கூடிய நேரம் வந்துருச்சு. கண்ணை மூடுங்க எல்லாரும். 2.75 ஆண்டுகளாக உன்னுடைய தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் உண்டு. எதிர்பாராத சறுக்கல்களும் பண நஷ்டங்களும் ஏற்பட்டதற்கு காரணம் மாந்திரிகத்தால் ஒரு சில தவறுகள் நடந்திருக்கு என்பது உண்மை. உன்னுடைய எல்லையிலிருந்து வலது பக்கமாக மெயின் ரோடு பிரதான சாலைக்கு சென்றால் அதிலேயே வலது புறத்துல ஒரு அம்மன் கோயிலும் முனியாண்டி கோயிலும் உண்டு. இருக்கா? கால் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. கடன்களை தீர்த்து தாரேன், புதிய தொழில் ஆரம்பிச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்? அவன் கல்வியை பற்றி நான் கேட்டேன், நீட்ஸ் எழுதக்கூடிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சு வருவான். இந்தா, ஆனந்தமாக இருப்பார். சென்று வரலாம். கடன்கள் தீர வேண்டும் என்று வேதனை அடைந்து வந்த மகன் வாப்பா, நெஞ்சு எரியுத யாருக்கு? முத்தால முத்தல்லவோ இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா. பிள்ளையை பத்தி கேட்டு வந்தது யாரு? வாங்க பக்கத்துல. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இறந்து போன ஒரு ஆன்மா ஒன்று உன்னுடைய குடும்பத்துக்குள்ள தெய்வமா வருது. அதே மாதிரி இப்போதைக்கு உன்னுடைய குடும்பத்துக்குள்ள 3 வருட காலமாக பெருத்த கஷ்டமும் பண நஷ்டமும் கடன்களும் மனத்தொல்லைகளும் நடக்கும். உறவினர்களுக்குள்ளே மரியாதை குறைவான சூழ்நிலைகள் ஏற்பட்டு இடம்பெயர்தல் நன்று என்று முடிவெடுத்து மனவேதனை அடைந்திருப்பார். இந்த கடன்கள் தீரக்கூடிய நல்ல காலம் உனக்கு வந்துருச்சு. புரியுதா? அதனால புரட்டாசி மாதத்துக்கு பின்பு உனக்கு புதிய வருமானம் கிடைக்கும். அதுல உன் கடன் தீரும்.
வித்து கெட்டாத, பாக்கியை நான் பார்த்துக்கிறேன். போயிட்டு வா. பிள்ளைய பற்றி கேட்டு வந்தது யாரு? ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? வா.
இங்கே விழுந்து முடிக்கலாம்.
ரோட்டு கடைகள்லாம் எங்கே இருக்குது சாப்பிட்றதுக்கு? ரோட்டு வரும். ஏன்னா எல்லாரும் நின்று நின்று சாப்பிட்றாங்களே, அதான் கேட்குறேன். இன்னும் உங்கள் ஏரியா வரல. என்னடா வேணும் உனக்கு? கொஞ்சம் கண்ணை முடிக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் விலகிருங்க.
தொடாம இருங்க.
உன் பேருக்குள்ள சொத்தை அவன் பேருக்கு எழுதி வைக்க முடியுமாடா? எழுதி வைக்க முடியுமா? கேரண்டியாக கொண்டு வந்து சேர்த்து வச்சுருவோம். இன்னொரு தடவை கண்ணை மூடு. பிரத்தியாரால் இடைஞ்சல் பெற்று அவளுடைய மனநிலைகள் மாற்றப்பட்டிருக்கு. புரியுதா உனக்கு? அதனால் அந்த மனசு திருந்தி பக்குவப்பட்டு வருமா? அவளை சீக்கிரத்தில் அங்கிருந்து விடுதலையாகி வரணுமே, அது நடக்குமா நடக்காதா? நம்ம பிள்ளை ஆசைப்படுறான், ஆனால் பெரியவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை. உண்மை இல்லையா? உனக்கு எண்ணம் இல்லை, உனக்கு எண்ணம் இல்லை. அதே மாதிரி அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கும் இந்த பக்கம் அனுப்புறதுக்கு எண்ணம் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் அவளுடைய மனநிலைகளை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இனி இந்த பிள்ளை அங்கே போய் செட் ஆகாதுங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ஆனால் நீ வேணும்னு சொல்லுத, உனக்கு என்ன செய்யணும்னு ஒரே முடிவாக சொல்லு பார்ப்போம். வேணும் கண்டிப்பாக. காலில் விழுந்துருவாங்க. விதி எது இருந்தால் நடப்பது சரியே. நீங்கள் ஒரு பக்கம் போக வேண்டாம், அங்கேயே இருங்க. ராமன் ஒரு புறம், சீதை மறுபுறம். அம்மா தாயே இந்தாடா, உன் வேலி 21 நாளையில உன்னிடம் தொடர்பு கொள்வாள். நான் வர வச்சு தந்துடுவேன். குடும்பத்தோடு என்னை பார்க்க வருவாய். வந்த பிறகு வித்தியாசமான வார்த்தைகள் எதுவும் நீ பேசக்கூடாது. அந்த சத்தியத்தை நீ தவறக்கூடாது. வெற்றி அடைந்துருவான். உண்மைதானே? காப்பாற்றி தரேன்.
ஆமா, வேற என்ன வேணும் கேட்டுக்கா. ஒரு வாரம் கேட்டுக்கா, நிறைய பணம் கிடைக்கும். கேட்டுக்கோ. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. எந்த ஊர் உங்களுக்குன்னா?
சேலம்.
சேலம்.
நீங்க போங்க.
பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது
அக்கா பொண்ணோட வாழ்க்கை.
இல்லைப்பா,
அக்கா பொண்ணோட வாழ்க்கை.
அது பிள்ளை தானே உலகத்தில் வராங்க எல்லாரும்.
ஆமாங்க.
நீங்கள் ரெண்டு யார் யார்? பொறுமையாக இருக்கணும். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகித்தான் சொல்லணும். கரெக்டாக வந்து கால் எடுத்துவாங்க. வா, உங்களுக்கு பழம் பறிக்க கரெக்டாக வீட்டிலிருந்து எடுக்கக்கூடாதா? அதுவும் தென்காபுரம் பக்கத்தில் பழம் பறித்தது வாழைப்பழம் சொல்லு. இது சகோதரி. அப்போ அவ வந்திருக்கலாமே நான் கூப்பிடும்போது.
முன்னாடி எனக்கு
ஓ சக்தி ஓ சக்தி ஓ. என்ன செய்யணும்?
பொண்ணுக்கும் பையனுக்கும் திருமணம் நடைபெறும். பொண்ணு ஒரு பையன் ஒரு.
பொண்ணுக்கு முதல்ல கல்யாணத்தை முடிச்சு வைப்போம். பையனுக்கு 6 மாதங்களுக்கு பிறகு பேசுவோம். பொண்ணுடைய ஜாதகத்தை பார்த்தேன். அவளுடைய மனநிலைகள் பெரிதும் குழப்பமாகி தெளிவற்ற நிலைகளில் உனக்கு விடை சொல்லிக் கொண்டிருப்பாள். தெளிவற்ற நிலைகளிலே விடை சொல்லிக் கொண்டிருப்பாள். அதனால இப்போ அவளுக்கு தான் முதல்ல கரை கடக்கணும். அவ ஜாதகத்தை பார்த்தேன். உனக்கு தெளிந்த பதில் கொடுக்காமல் உறுதியான மொழி கொடுக்காமல் மனக்குழப்பம் அடைந்து சலனமான நிலைகளில் இருக்கின்றாள். இந்த நிலைகள் மாறுமான்னு கேட்டேன். சாரதாம்பிகை உன்னை தொழுதால் முடியும் என்று சொல்கிறார். கொஞ்சம் கண்ண மூடி வாங்க, என் பக்கத்தில் வாங்க. சாரதாம்பிகைனா யாருப்பா? சாரதாம்பிகைன்னு ஒரு தெய்வம் இருக்கு. அவ யார் தெரியுமா? சரஸ்வதி. சரஸ்வதினா யாரு? சரம் என்றால் மூச்சு. சரம் என்றால் மூச்சு. அந்த மூச்சுக்கு தெய்வமாக இருக்கின்ற ஆத்ம சக்தி பொருந்திய சக்தி என்பது பொருள். அதான் சரஸ்வதி. ஸ்வதி என்றால் நெறி தவறாமல் எடுக்கிற மூச்சு. மூச்சு பிணைக்கிறதுன்னு என்னத்துக்காகும்? அதனால தான் அவளுக்கு மற்றொரு பேர் சாரதாம்பிகை. ஒரே மூச்சா படிக்கிறாய்யா அப்படின்னு சொல்லுதோம்ல. அப்போ மூச்சை பற்றி சொல்றதுதான் சரஸ்வதிங்கிறது. கொஞ்சம் கண்ண முடிக்கா. அலைப்பாய்கின்ற மனமே அலைமோதாமல் ஒருங்கிணைந்து வருவாய்.